இந்த குழந்தைய எப்பயுமே ப்ரீஷியஸ் சைல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாள் குழந்தை இல்லாம பிறந்த குழந்தைக்கு ப்ரீஷியஸ் சைல்டுன்னு சொல்லுவாங்க. அப்பதான் ஒரு பாட்டில்னா எப்படி இருக்கும்னு பார்க்கும், புதிய டேஸ்ட்டை சுவைக்கும், அதுக்கப்புறம் புதிய விஷயங்கள் புதிய உருவங்களை தொட்டு பார்க்கும். அவனுக்கு நல்லா தெரியும் அந்த தான் எந்த அளவுக்கு அந்த குழந்தை மேல அன்பு வச்சிருக்கோமோ அதே அளவு அன்பும் பாசமும் உயிராவும் அந்த குழந்தைய வந்து அந்த பொண்ணும் நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட ஒரு ஒரு ஆதர்சனமான ஒரு தம்பதிகள் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த பரமேஸ்வரன் பார்வதியும் தான். அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெஞ்சிற்கினியாள் தொடரோட ரெண்டாவது பகுதிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். Men are from Mars, women are from Venus அப்படின்னு ஜான் கிரே அப்படிங்கிறவர் எழுதிய அந்த புத்தகத்தோட நுணுக்கங்களை தான் நம்ம இந்த தொடர்ல பார்த்துக்கிட்டு வரோம். அதாவது இப்போ அந்த தொடருக்குள்ளார போறதுக்கு முன்னாடி ஒரு ரொம்ப அன்பான ஒரு கணவன் மனைவி ஒரு துயரமான சம்பவத்தை எவ்வளவு அழகா ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்காக தான் இந்த பகுதியை நம்ம டெடிகேட் பண்ணிருக்கோம். ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. ரொம்ப நாள் அவங்களுக்கு குழந்தை இல்லை. ஒரு பத்து வருஷ காலமா அவங்களுக்கு குழந்தையே இல்லை. நிறைய கோயில்களுக்கு போறாங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. அப்படியும் ரொம்ப நாள் அவங்களுக்கு குழந்தை எல்லாமே இருக்கு. பத்து வருஷம் கழிச்சு இறைவனோட அருளால அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. இந்த குழந்தைய எப்பயுமே ப்ரீஷியஸ் சைல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாள் குழந்தை இல்லாம பிறந்த குழந்தைக்கு ப்ரீஷியஸ் சைல்டுன்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை இல்லாம அவங்க பட்ட கஷ்டத்தை தீர்க்க வந்த ஒரு தேவதையா தான் அந்த குழந்தைய அவங்க பார்ப்பாங்க. ரொம்ப செல்லம் கொடுப்பாங்க, ரொம்ப அன்பா வளர்ப்பாங்க. அந்த குழந்தைக்கு ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு வயசு ஆகுது. அப்போ ஒரு நாள் கணவன் அவசரமா ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கிறாப்புல. அப்போ டேபிள் மேல ஒரு மனைவியோட ஒரு மெடிசன், அதாவது மனைவி சாப்பிடக்கூடிய ஒரு டானிக் பாட்டிலு திறந்து டேபிள் மேல இருக்கிறத அவர் பார்க்குறாரு. ஆஃபீஸ் போறப்ப சொல்றாரு, அந்த பாட்டில் எடுத்து மூடி வச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு வந்தவங்க அடுப்பாங்கரையில ஏதோ ஒரு பதார்த்தம் தீயிற வாசம் வருது. சரின்னு சொல்லிட்டு அவங்களோட மைண்ட் அதுல போயிடுது. அப்படியே விட்டுட்டு அவங்க அந்த அந்த அடுப்பாங்கரைக்குள்ள அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்காக போயிடுறாங்க. இந்த குழந்தை இப்ப ரெண்டு வயசு மூணு வயசு உள்ள குழந்தையெல்லாம் ரொம்ப இன்க்விசிட்டிவா இருக்கும். அதாவது தேடுதல் நிறைய இருக்கும், புதிய புதிய விஷயங்கள் மேல ஈர்ப்பு அதிகமா இருக்கும். ஆஹ் அந்த குழந்தைகள் வந்து எது அந்த அந் அப்பதான் ஒரு பாட்டில்னா எப்படி இருக்கும்னு பார்க்கும், புதிய டேஸ்ட்டை சுவைக்கும், அதுக்கப்புறம் புதிய விஷயங்கள் புதிய உருவங்களை தொட்டு பார்க்கும். இப்படி நிறைய இன்க்விசிட்டிவ்னஸ் அதிகமா இருக்கும். அப்ப அந்த குழந்தை என்ன பண்ணுது, ஒரு பாட்டில் அழகா டிசைனா இருக்கிறத பார்த்துட்டு ஓடி போய் அதை அந்த அதை எடுத்து பார்க்குது. அதுல ஏதோ லிக்விட் மாதிரி இருக்கவும் அதை குடிச்சு பார்க்குது. அதுக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சி போச்சு போல, கடகடான்னு குடிச்சு போச்சு, ஃபுல் பாட்டிலும் குடிச்சிருச்சு.
இது மனைவிக்கு தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த குழந்தை, அதை குடிச்ச குழந்தை மயக்கடிச்சு அப்படியே தோண்டி கீழே விழுந்துட்டு, விழுந்த சத்தம் கேட்டோன்னே அப்பதான் அடுப்பங்கர்லேருந்து அந்த அம்மா ஓடி வராங்க. ஓடி வந்து பாக்குறாங்க, குழந்தை விழுந்து கிடக்கு. தூக்கி பாக்குறாங்க, தலை துவண்டு போச்சு. என்ன ஆச்சுன்னு தெரியல. பாக்குறாங்க, எம்டி பாட்டில் கிடக்கு, எம்டி மெடிசன் பாட்டில் கிடக்கு. அவங்களுக்கு சுச்சுவேஷன் புரிஞ்சு போயிடுது. உடனே ஆம்புலன்ஸ் வர சொல்லி அவசர அவசரமா ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்கிறாங்க. ஐசியூல குழந்தை இருக்கு. இப்போ அந்த கணவனுக்கு தகவல் சொல்லப்படுது. இந்த மனைவிக்கு ஒரே பயம். கணவன் ஆபீஸ் போறப்ப எச்சரிச்சுட்டு போன விஷயத்துல கேர்லெஸ்ஸா இருந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. இன்னொன்னு, கணவன் எவ்வளவு அளவுக்கு அன்பு வச்சிருக்கானோ அதே அளவுக்கு அன்பு அந்த குழந்தை மேல தனக்கும் இருக்கு. அந்த குழந்தை உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறது அவளுக்கு ரொம்ப வருத்தத்தை தருது. இந்த ரெண்டு, ஒரு பயம், ஒரு ஆஹ் துக்கம், இது ரெண்டுத்துக்கு நடுவுல அவ கடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. கணவனுக்கு செய்தி சொன்னோன்னா அவனுக்கு அதை பொறுக்கவே முடியல. அடிச்சு பிடிச்சி ஓடி வர்றான். ஆஹ் கண்ணுல தண்ணி ஒழுவ ஒழுவ ஓடி வரான். வந்து அந்த ரூம் கதவை திறந்து பார்க்குறான். ஒரு பக்கம் குழந்தைய டேபிள் மேலே போட்டு டாக்டர்கள் அவசர அவசரமாக சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க. குழந்தை பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்க அதை பார்க்குறான். அடுத்த செகண்டு மனைவியை பார்க்குறான். மனைவி அழுதுகிட்டு தேம்பி தேம்பி அழுதுகிட்டு அங்கே உட்காந்துருக்கிறத அவன் பார்க்குறான். அடுத்த செகண்ட் அவன் என்ன செஞ்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? சாதாரண ஒரு மனுஷனால நம்மளா இருந்தா என்ன நினைப்போம்? வர்ற கோ ஒரு கோபத்தோட கோபம் வந்துடும். எவ்வளோ கேர்லெஸ்ஸா நம்ம மனைவி இருந்திருக்காங்க, நம்ம சொல்லிட்டு போன பிறகு கூட அதை அவங்க கேர் பண்ணலேன்னு சொல்லிட்டு சாதாரண மனிதர்கள் பல பேர் என்ன செய்வோம், ஒண்ணு அடிப்போம், இல்லைன்னா திட்டுவோம். அந்த சம்பவத்துக்கு அவ தான் காரணம்னு சொல்லி குற்றம் சாட்டி அவளை கஷ்டப்படுத்துவோம். அவர் என்ன பண்ணா தெரியுமா? ஓடி போய் தன்னோட மனைவிய ஆஹ் இறுக தழுவிட்டு சொல்றான், கவலைப்படாத, கடவுள் நம்மளை கைவிட்டுற மாட்டாரு அப்படின்னு சொல்லி அவளை தேத்துறான். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, அவனுக்கு நல்லா தெரியும் அந்த தான் எந்த அளவுக்கு அந்த குழந்தை மேல அன்பு வச்சிருக்கோமோ அதே அளவு அன்பும் பாசமும் ஆஹ் உயிராவும் அந்த குழந்தைய வந்து அந்த பொண்ணும் நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அதையும் மீறி ஒரு சம்பவம் நடந்துடுது. அவளுக்கு இப்போ ஒரு பயம் இருக்கும், நாம என்ன பண்ணிடுவோமோங்கிற ஒரு பயம் இருக்கும். அதே நேரத்துல குழந்தை இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேங்கிற ஒரு கஷ்டமும் அவளுக்கு இருக்கும். இப்போ வேண்டியது அவளுக்கு வேண்டியது ஒரு ஆறுதல் தான். அந்த ஆறுதல், அந்த உச்சபட்ச ஆறுதலை யாரால கொடுக்க முடியும்னா அந்த கணவனால மட்டும்தான் கொடுக்க முடியும். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட கணவன் அவளை ஆற தழுவி அவளை வந்து ஆஹ் தேத்துறான். இப்படிப்பட்ட ஒரு எவ்வளவு பெரிய ஒரு அன்பு பாத்துங்க, எவ்வளவு பெரிய ஒரு காதல் பாத்துங்க அவங்களுக்குள்ள. ஆஹ் அந்த இவ்வளோ ஒரு ப்ரீஷியஸ் சைல்டு, பத்து வருஷமா தவம் இருந்து பெற்ற குழந்தை, ஆஹ் பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கிறப்பையும் மனைவியோட துன்பத்தை ஆஹ் அப்படியே வந்து கையில தாங்கக்கூடிய ஒரு கணவன். எவ்வளவு அன்பு பாருங்க. அப்படியே அவ அவளுடைய அந்த குழந்தை எப்படியும் பொழைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அவ அவன் அவனோட நெஞ்சில சாஞ்சு அழறான். இப்படிப்பட்ட ஒரு ஆஹ் ஒரு ஆதர்சனமான ஒரு தம்பதிகள் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த பரமேஸ்வரனும் பரம பார்வதியும் தான்.
இவ்வளோ ஒரு க கஷ்டமான விஷயத்தை எவ்வளோ ஈஸியாக அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு சந்தேகம் இருக்கும், அந்த குழந்தை என்னாச்சு, என்ன, எல்லாரோட மைண்ட் அதுல தான் இருக்கும் இல்லையா? அந்த குழந்தை உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு, டாக்டர்கள் கஷ்டம். இவ்வளோ அன்பான ஒரு தம்பதிக்கு பிறந்த குழந்தைய ஆண்டவன் எப்படி கைவிட்டுருவான், இவங்களுக்குள்ள எவ்வளோ அன்பு இருக்கு அப்படிங்கிறத உலகுக்கு பறைசாற்றுதான் இப்படி ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷனை, ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை அங்க அவன் ஏற்படுத்தியிருக்கான் அந்த ஆண்டவன். இருபத்தி நாலு மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு டாக்டர்களோட அரும் முயற்சியால அந்த குழந்தை கண் முழிச்சிருக்கு. ரொம்ப நாள் சந்தோஷமா அவங்க அந்த குழந்தையோட வாழ்ந்தாங்க. அடுத்த பகுதியில men are from Mars, women are from Venus அப்படின்னு ஜான் கிரே ஏன் சொல்றாருன்னு ஒரு சுவாரஸ்யமான ஒரு கற்பனையான சம்பவம் தான். அது ரொம்ப சுவாரஸ்யமா சொல்லியிருப்பாரு. அடுத்த பகுதியில அதை நம்ம பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.